பவானிசாகர் அணையில் இருந்து வெளியேற்றப்படும் நீரின் அளவு 20,000 கனஅடியாக உயர்ந்திருக்கிறது. பவானிசாகர் அணையில் இருந்து வெளியேற்றப்படும் நீரின் அளவு 9,705 கனஅடியில் இருந்து 20,000 கனஅடியாக உயர்வை கண்டிருக்கிறது.
27 ஜூலை ஞாயிற்றுக்கிழமைங்க. இந்த நெற்பயிரில் வர நெற்கதிர்கள் எல்லாம் நம்ம சாப்பாட்டுக்கு வந்து சேருன்னு சொல்ல முடியாது. ஏன்னா 20,000 கனஅடி திறந்து விட்டுட்டாங்க. இப்போ இந்த நெற்பயிர் இருக்கிற வயலிருந்து மேலே ஒரு 6லிருந்து 10 அடி வரைக்கும் தண்ணி மேலே போக போகுது. அங்கே மேலே கரை தெரியுது பார்த்தீங்களா, அது வரைக்கும் தண்ணி போக போகுது. இன்னும் எவ்வளோ நாளைக்கு வரப்போகுதுன்னு தெரியல. ஏன்னா பவானி சாகருக்கு பில்லூர் டேம்லேருந்து தண்ணி நிறையா வருதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இன்னும் எவ்வளோ நாளைக்கு வரப்போகுதுன்னு தெரியல. ஸோ நீ கடைசியாக பார்த்துட்டு போகலாம் இந்த பயிரெல்லாம் அப்படின்ட்டு வந்தேன். மணி 7 மணிக்கு மேலே ஆகுது. இப்போ தண்ணி வந்து 10,000 கனஅடிக்கு பக்கமாக வந்திருக்குதுங்க. இப்போ வயல் மட்டத்துலேருந்து ஒரு 3 அடி 4 அடி உயரமாக இருக்குது. தெரியுதுங்களா? அந்த கோட்டிலேருந்து தண்ணி உள்ளே வந்துருச்சு. ஸோ இப்போ வயல் மூழ்க போகுது. இப்போது 9,000 கனஅடி தாங்க வந்துட்டுருக்குது. இது வந்து காலையில் திறந்து விட்ட நிலவரம். ஆனால் இப்போ சரியாக ஒரு 5 மணி கேட்டால் ஒரு 20,000 கனஅடி திறந்து விட்டதாக சொல்லியிருக்காங்க பிரேக்கிங் நியூஸில். அது வர்றப்ப இங்கே அந்த மரம் தெரியுது பார்த்தீங்களா, அந்த மரத்துக்கு மேலே போகும். ஸோ பயிரெல்லாம் எவ்வளோ நாளைக்கு தாங்க போகுதுன்னு தெரியல. இந்த பயிர் நம்ம தட்டுக்கு சாப்பாடாக வரப்போகுதா இல்லை இன்னைக்கு 2 நாள் தண்ணி வந்துச்சுன்னா மூழ்க போகுதான்னு தெரியல. இதில் இப்படி தண்ணி ஒரு சில இடத்துல போகுதில்ல, இது தண்ணியெல்லாம் போகாமல் அடைச்சி எலி இருந்ததுன்னா அதை விரட்டி பயிர் கருகுனா மருந்தடித்து நம்மளுக்கு தட்டுக்கு சாப்பாடாக கொண்டு வந்து சேர்த்தா தான் விவசாயிக்கு முட்டு வலிக்காவது கொஞ்சம் நிற்கும். இப்போ மொத்தம் நம்ம 68 ரூபா போட்டிருக்கோம். சரி பார்ப்போம். ஒரு பழமொழி சொல்லுவாங்க தெரியுங்களா, எண்ணெயை தடவி உருண்டாலும் ஒற்றை மண்ணு தான் நம்ம உடலில் ஒட்டும் அப்படிம்பாங்கல்ல, அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ வந்து நம்ம 3 போகம் இதில் எல்லாமே எடுத்திருக்கேங்க. இப்போ 4வது போகம் இயற்கை சீற்றம். இன்னொரு 1/4 மணி நேரம் இங்கே இருக்க முடியாது, இது ஃபுல்லாக அரிச்சிட்டு போகும். இதில் என்ன அப்படின்னா தண்ணி வந்துச்சுன்னா மூழ்கிறது. அது போக இந்த வரப்புகளெல்லாம் இருக்காது, நிறைய முடிஞ்சளவுக்கு அரிச்சிட்டு போயிடும். அப்படி பார்க்கும்போது மீண்டும் நான் ஒரே நாளில் தண்ணி வத்துச்சு அப்படின்னா பயிரை நம்ம மீட்டெடுக்க முடியும், அது உயிர் பெற்றும். ஆனால் வரப்புகள் இல்லாத அப்படின்னால தண்ணி நம்ம நிறுத்த முடியாது. நிலை நிறுத்தினா மட்டும்தான் பயிர் வளரும். ஸோ பார்ப்போம் நாளைக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிற வீடியோ நாளைக்கு போடுறேன். இவங்க எல்லாத்துக்கும் பாய் சொல்லிட்டு போகலான்னு வந்தேன். தண்ணி மேலே வந்துருச்சுங்க. ஏன்னா நான் இவ்வளோ நேரம் அங்கே ஆற்றுக்கிட்ட நின்றுட்டு இருந்தேன். இப்போ அங்கே தண்ணி ஏறிடுச்சு. அதோட நீர்மட்டத்துக்கு பார்த்திங்கன்னா இவ்வளோ தூரம் மேலே போகணும். இந்த பயிருக்கு மேலே ஒரு அடி போகணும். இப்போ அங்கே உள்ள ஒரு சின்ன வழி இருக்குது, அதுக்குள்ளேயே தண்ணி பூந்துருச்சு. இன்னொரு 10 நிமிஷத்தில் இங்கே தண்ணி வந்து ஏறிடும். சரி, கடைசியாக பார்த்துக்குவோம். பாய். நல்லா வளர்ந்துருக்காங்க. என்ன பண்ணுறது, இயற்கை ஆளால் வெல்ல முடியாது இல்லைங்களா? அங்கே யாரோ பட்டாசு வெடிக்கிறாங்க அக்கறையில், கொடிவேரி சைடுன்னு நினைக்கிறேன். இந்த ஒரு ஓரங்களெல்லாம் பார்த்திங்கன்னா பயிர் சின்ன சின்னதாக நல்லா தலையாமல் இருக்குது பார்த்திங்களா? இது நல்லா வந்திருக்குது, அது நல்லா வரல அப்படின்னு பார்ப்பேன். ஆனால் எல்லாமே இன்றைக்கி என்ன ஆகும் போகுதுன்னு தெரியல. சரி, பரவாயில்ல. நான் வண்டி மேலே நிறுத்திட்டு வந்துட்டேன். இதில் அப்படியே மேலே போயிடுவேன். எனக்கு தெரிஞ்சு இந்த வயலுக்கு மேலே கொஞ்சம் தண்ணி வரும்னு நினைக்கிறேன். இது ஒரு நாள் தண்ணி வந்துட்டு வடிஞ்சிருச்சுன்னா பிரச்சனை இல்லை. சரி, பார்ப்போம், நடக்கிறது நடக்கட்டும். ஸோ இப்போ 7:15ங்க. இப்போ லைன் லைனாக தெரியுது பார்த்தீங்களா? இது எல்லாம் நம்ம பயிர். நான் கீழே நின்று பேசிகிட்டு இருந்தது. இப்போ அப்படியே மேலே போனால் கொஞ்சம் ஒயிட்டாக இருக்குது பார்த்தீங்களா? இதுவும் நம்ம வயல் தான். நம்ம இதில் தான் நடந்து வந்தோம். வெள்ளையாக இருக்கிறது ஃபுல்லாகவே வந்து வெள்ளம் வந்துருச்சு. சரி, ஓகே, பை. நாளைக்கு பார்க்கலாம் எப்படி இருக்குது, அப்படி இருக்குதா இல்லையா அப்படின்னு எல்லாமே பார்ப்போம். இப்போ மறுபடியும் சொல்கிறேன், இது வெறும் 10,000 கண்ணாடி தான். இப்போ 28,000 கண்ணாடி விட்ருக்காங்க. இப்போ நான் நிற்கிறது மேலே ஏறி நிற்கிறேன் பார்த்தீங்களா? அந்த வயல் ஒன்றுமே தெரியல இல்லைங்களா? கீழே நின்று பேசின கடைசியாக அந்த வயல்லேருந்து மறுபடியும் 5 அடி மேலே ஏறி இருக்கிறோம். இதுலேருந்து அப்படி நான் இந்த வயல் வழியாக மேலே ஏற போகிறேன். ஓகே, இது வந்து மஞ்சள் போட்டிருக்காங்க இல்லையா, இது வழியாக மேலே ஏற போகிறேன். இப்போ நம்ம கீழே நின்று பேசுனது அந்த இடம் அங்கே தெரியுது பாருங்க, அப்படியே ஒயிட்டாக, அதில் தான் தண்ணி போயிட்டுருக்குது.
சரி, நம்ம அப்படியே போயிடலாம். இந்த மாதிரி தண்ணி வர்றப்போலேருந்து பக்கத்தில் வந்து நிற்கக்கூடாதுங்க. ஏன்னா நம்மளுக்கு வழி தெரியறதுனால நம்ம மேலே வந்துடுவோம். இப்போ ஒரு 2 பேர் மேலேருந்து வந்தாங்க. அதாவது ஆற்று வாய்க்காலில், சாரி, ஆற்றுல கீழேருந்து வந்தாங்க. மேலே அவங்க போகிற வழி வந்து பிளாக் ஆயிடுச்சு. இப்போ நான் அங்கேருந்து சத்தம் போட்டங்காட்டி நேராக அங்கேருந்து வந்து இது மேலே ஏறி வந்துட்டாங்க. இதே தெரியாதவங்க, அவங்க வெளியூர்காரரு. தெரியாத இடத்துல இந்த மாதிரி தண்ணி மேலே இருந்ததுன்னா டக்குன்னு மேலே வந்துடணும். அதை அவங்க ரசிக்கிறேன் அப்படிங்கிற நின்றுட்டு ஏதாவது ஒரு இஷ்யூ ஆயிரும். சரி, ஓகே, பாய். எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம் அடுத்த வீடியோவில். பாய்.